ஹாய் மக்களே, இந்த வாரம் biggboss season nine தமிழோட இந்த வாரம் EVICTION யாருன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்குன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பண்ணாங்க, ஒரே ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டுருப்பாங்க. அங்கே இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாரம் EVICTION யாருன்னு பார்த்தீங்கன்னா துஷார் வந்து பார்த்தோன்னா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. துஷார் வந்து பார்த்தோன்னா அந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டாப்ல. இந்த வீட்டுக்குள்ளே இருந்து துஷார் ஒரு கண்டென்ட் கொடுக்கல. வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அரோரா அரோரா தான் சொல்லிட்டு இருந்தாப்புல. அந்த அரோராவை தவிர வேற ஒன்றுமே பண்ணலை. எட்டு அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் வந்து பார்த்தோன்னா டபுள் EVICTION வந்து பார்த்தோன்னா சொல்லியிருந்தாங்க. இன்னும் ஒரு ஆள் வந்து பார்த்தா இன்னும் வந்து பார்த்தா கன்ஃபார்ம் ஆகலை. மொதல் வந்து பார்த்தோன்னா நம்ம அது ஐயா டான்சிங் குயினா, ஐயோ பேர் மறந்து போச்சே, யாருப்பா, நம்ம ரம்யாவை சொல்லிட்டு இருந்தாங்க. ரம்யா வந்து பார்த்தோன்னா எவிக்ட் ஆகலை. இப்போ இப்போ வந்து பார்த்தோன்னா யார் சொல்கிறாங்க, பிரவீனை வந்து பார்த்தோன்னா சொல்லிட்டு இருக்காங்க. பிரவீன் வந்து பார்த்தோன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தா கண்டென்ட் கொடுத்து நல்லா தான் பண்ணிட்டு இருந்தாப்புல. பிரவீன் வெளியே போயிட்டான் தான் சொல்கிறாங்க. பார்க்கலாம். ஒரு துஷார் வந்து பார்த்தோன்னா கன்ஃபார்மு. செகண்டு EVICTION யாருன்னு வந்து பார்த்தா தெரியல. இந்த இன்னைக்கு நைட்டு ஒம்பதரை அந்த லைவ்லேயே வந்து பார்த்தா ஓகே மக்களே, இந்த EVICTION பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க உங்களுக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye guys.